இப்போ 11ஆம் இடத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது பழையபடி 11ஆம் இடத்திலே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தால் தடுக்க ஆளே கிடையாது. 11ஆம் இடத்தை சனி என்பது உங்களுக்கு நல்வாழ்க்கையை உங்களுக்கு வந்து லாபங்கள். 11 12 ஒன்றை பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார், உடல் உறுதியாகிறது. நண்பர்களே, வாழ்க்கையில எதை வேணா நீங்க இழக்கலாம், இழந்தது எல்லாத்தையும் சரி பண்ணலாம். ஃப்ரம் the scratch. புகழை இழக்கலாம், பணத்தை இழக்கலாம், எதை வேணாலும் இழக்கலாம். இழக்க முடியாத கஷ்டப்படுறேன் சார், ஐவிஎஃப் பண்ணுங்கிறாங்க, ஐயுஐ பண்ணுங்கிறாங்க, ஒரு குழந்தை மட்டும் கிடைக்க மாட்டேங்குது சார். கவலைப்படாதீங்க, குழந்தை பிறப்பதற்கான எல்லா வழிகளையும் குரு பகவான். அதே நேரத்தில் இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் இதுவரைக்கும் இல்லாத அளவு ரீச்சை கொடுக்கும். புனரமைக்க வேண்டிய நேரம் இது. பல நாட்களாக கூண்டுக்குள்ளேயே இருந்து பழகிவிட்டதால், கூண்டுக்குள்ளேயே உங்களுக்கு மாமிசம் கிடைத்ததால் நீங்கள் புலிகள் என்பதையே மறந்துவிட்டீர்கள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர நிவர்த்தி வருகின்ற November 28ஆம் தேதி தொடங்குகிறது வக்கர நிவர்த்தி. அப்பாடா, ரொம்ப சந்தோஷம். காரணம் என்னவென்றால், அந்த சனி பகவான் 11ஆம் இடத்திலே வக்கரம் பெற்று உயர வாங்கினார். இந்த 11ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா, லாபஸ்தானத்திலே சனி வக்கரம் பெற்று லாபத்தை எல்லாம் கெடுத்தார். ஒரு ஸ்தாபனம் ஆரம்பிச்சிருப்பீங்க, இன்னொரு ஸ்தாபனம் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ள அது எப்படியாவது அதை வந்து கெடுத்து நாசம் பண்ணி எல்லாம் பண்ணார். இப்போ 11ஆம் இடத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது பழையபடி 11ஆம் இடத்திலே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தால் தடுக்க ஆளே கிடையாது. 11ஆம் இடத்தை சனி என்பது உங்களுக்கு நல்வாழ்க்கையை உங்களுக்கு வந்து லாபங்களை தரப்போகிறது. 9 10 கூடியவர் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் டாப்பராக இருக்கு. நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு. 11ஆம் இடத்திலே சனி பகவான் வரும்பொழுது தொழிலை டாப்பராக்கிறார். 11 12 ஒன்றை பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார், உடல் உறுதியாகிறது. நண்பர்களே, வாழ்க்கையில் எதை வேணால் நீங்கள் இழக்கலாம், இழந்தது எல்லாத்தையும் சரி பண்ணலாம். ஃப்ரம் the scratch. புகழை இழக்கலாம், பணத்தை இழக்கலாம், எதை வேணாலும் இழக்கலாம். இழக்க முடியாத ரெண்டு விஷயம், மீட்ட முடியாத ரெண்டு விஷயம். நல்லா இருந்த உங்கள் ஹெல்த்து, வீணாக போன உங்கள் டைம், இது ரெண்டுத்தையும் ஒன்றும் பண்ண முடியாது. We don't have time machine, we cannot go back. Only பின்னாடி தான் போக, முன்னாடி மட்டும் தான் போக முடியும், பின்னாடி போக முடியாது. நம்மக்கிட்ட டைம் மிஷின் இல்லை. நீங்கள் பண்ண தவறுகள் எல்லாம், நான் என் வயசில் நான் குடித்த சிகரெட்டுக்கெல்லாம் எனக்கு என்னென்ன ஆகும்னு தெரியல சார். சனி பகவான் உடம்பை பார்த்துட்டார், உங்களுக்கு வாழ்றதுக்கு இன்னொரு வாய்ப்பு தரார். இனிமையாவது நீங்கள் தீய பழக்கங்கள் இல்லாமல் இருங்கள். உலகத்தில் நான் அடிக்கடி ஆட்டி சொல்லுவேன், there are two There are ஒரு கிங்குன்னு ஒருத்தர் இருக்கார். யார் இதெல்லாம் கிங்கு தெரியுமா? ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், இது ரெண்டும் விட்டவங்க தான் கிங்கு. யார் கிங்கு சொல்லுங்கள்? ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், இது ரெண்டும் இல்லாதவங்க கிங்கு. சரியா? அதனால் இந்த கெட்ட விஷயங்கள் இல்லாதபடி சனி பகவான் உடம்பை பார்த்து நல்லொழுக்கம் பண்ணுறார். 95 பேர் வந்துட்டு இருப்பாங்க. ஒரு 100ல் 95 பேர் நல்லவங்களா இருப்பாங்க. 5 பேர் குடிப்பாங்க. இந்த 5 பேரை பார்த்து நம்ம கிண்டல் பண்ணோம். இப்போ 100க்கு 95 பேர் குடிக்கிறாங்க, 5 பேர் நல்லா இருக்காங்க. அந்த 5 பேரை பார்த்து நம்ம டீ ஹோட்டலில் பார்த்து சிரிக்கிறோம், கிண்டல் பண்ணுறோம். அவர்கள் மட்டும்தான் உயிரோடு இருக்க போகிறாங்க. இந்த 95% பேர் உயிரோடு இருக்கிறதே கஷ்டம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ராசியை சனி பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஞானத்தை தருகிறார், உடல் சம்பந்தப்பட்ட அறிவை தருகிறார். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேங்கிறார் திருமூலர். உடம்பார் அழிந்தால் உயிரார் அழிவாருங்கிறார் திருமூலர். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உடம்பு அத்தனை முக்கியம். நல்ல எண்ணங்கள், a sound mind in a sound பாடினா, சவுண்டு பாடியில் தான் அதெல்லாம் உருவாகும். நல்ல சக்தியான உடம்புல மட்டும்தான் சக்தியான எண்ணங்கள் வரும். ஆக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் உடல் வலிமையாக இருக்கு. எதிர்த்து நெல் எதிரியே இல்லை. காலுடைந்த ஆட்டுக்குட்டியை கழுத்தில் போட்டுக்கொண்டு 10 கிலோமீட்டர் தாத்தா நடந்து வந்த கதை சொல்லி பாட்டி சொல்லி கேட்டிருக்கிறோம். மருதுபாண்டியரும் ஊமைத்துரையும் நெல்லை கசக்கி ஊதுவாங்களாம், உமி விரிந்து அரிசி வருமாம், தமிழ் வாழ்க என்று சொல்லிக்கொண்டு. உடல் வலிமை என்பது இன்று கேள்விக்குறியாகிவிட்டது. அவர்களெல்லாம் இந்த சனி பகவான் பார்வை உடல் வலிமையை நோக்கி கொண்டு செல்லும். 6ஆம் விரலாய் ஒவ்வொருவர் விரல்களிலும் சிகரெட்டு, ஒவ்வொரு தேசிய உற்சாக பானமாய் தேநீர், இது எல்லாத்தையும் வந்து மாற்றிடுவார் சனி பகவான். அடுத்து இந்த சனி பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். புத்திரகாரகனாக குருவுடைய வீட்டிலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தை பிறக்க போகுது. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் புத்திர பிராப்தி, சந்தான பிராப்தி என்பது கண்கூடு. ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன் சார், ஐவிஎஃப் பண்ணுங்கிறாங்க, ஐயுஐ பண்ணுங்கிறாங்க, ஒரு குழந்தை மட்டும் கிடைக்க மாட்டேங்குது சார். கவலைப்படாதீங்க, குழந்தை பிறப்பதற்கான எல்லா வழிகளையும் குரு பகவான் உண்டாக்கி தருகிறார், சனி பகவான் உண்டாக்கி தருகிறார். குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டு உண்டாக்கி தருகிறார். 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். 5ஆம் இடம் என்பது உங்களுடைய பந்தயம். சரியா? இந்த ஆடுகளம் வர்ற மாதிரி தான் வாழ்க்கை ஒரு போர்க்களம், வேட்டையாடி பார்க்க, அந்த மாதிரி போராடி வெல்ல உசுருக்கு சமமானதான் பந்தயம். உங்கள் பந்தயத்திலலாம் ஜெயிப்பீங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஹோம் பேக், கம்பேக் சனி, அழகாக ஒரு ஆரத்தி கரைச்சி welcome welcome comeback வந்துட்டீங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். 11ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்த்து பந்தயங்களில் அசோக் உன் டைரியில் எழுதி வச்சுக்கோ, எப்படி நீ இதெல்லாம் பண்ணியோ அது மாதிரி உங்களுடைய வீர சபதங்கள்லாம் ஜெயிக்க போகுது 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது. அடுத்ததாக சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்தை ஆயுள்காரகன் சனியை பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா ஆயுசுக்கு உத்தரவாதம் என்பது ஏற்படும். நிறைய பேருக்கு வந்து ஆயுசுக்கு உத்தரவாதம் இல்லாமல் ஒரு நிலைமை, உடம்புல தீரா பெரும் வியாதி வந்துருச்சு சார், என்ன பண்ணுறதுன்னு தெரில, உடம்பெல்லாம் ஒரே இதாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, டாக்டர் சொல்லிட்டார் இந்த கட்டி வளர்ந்துக்கிட்டே போகுமா. சொன்னவர் டாக்டர் தானே, கடவுள் ஒன்றும் இல்லையே. கடவுள் நினச்சா அந்த கட்டி அப்படியே கூட நிற்கும், வளராமல் கூட போகும். கடவுள் நினைத்தால் அந்த கட்டி கரைந்து கூட போகும். கடவுள் நினைத்தால், கடவுள் நினைப்பது தான் நடக்கும். டாக்டர்கள் சொல்வது எத்தனையும் நடந்ததில்லை, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். புற்றுநோயிலிருந்து பிழைத்தவனை நான் பார்த்திருக்கிறேன். சரியா? ஒன்றுமே இல்லாத ஒரு பூஞ்சை பிரச்சனைகளால் இறந்தவரையும் நான் பார்த்திருக்கிறேன். அதாவது அவன் இன்டென்சிட்டி தான், கடவுள் கொடுக்குற இன்டென்சிட்டி தான் அந்த. அப்போ உங்களை குரு பகவான் சனி 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆயுசு, ஆயுள் பாவத்துக்கு ஆயுள்காரகனே கேரண்டி தரார். பிரீத்திக்கு நான் கேரண்டி விளம்பரம் மாதிரி தான். ஓ, ஆயுசுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சனி பகவான் உங்களுக்கு ஒரு விளம்பரம் கொடுக்குறார். ஏன்னா அவர் தான் ஆயுள்காரகன். ஆயுள்காரகனே ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது ஆயுசுக்கு ஆபத்தே இல்லாத நிலை என்பது ஏற்படுகிறது. மிக அற்புதமான ஒரு விஷயமெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரருக்கு. இப்போ ரிஷபராசிக்கார பெண்களெல்லாம் தைரியமாக சொல்லலாம், மாங்கல்ய பாவத்தை சனி பகவான் பார்ப்பதால் அவர்களுக்கு மாங்கல்ய பலம் என்பது அதிகமாகும், சுமங்கலித்துவம் அதிகமாகும். உங்கள் வீட்டுக்காரர் பிரச்சனையாக இருக்கார், மேடம் பிழைக்கிறதே கஷ்டம்னா கவலையப்படாதீங்க, அதெல்லாம் சரியாகும். அதே நேரத்தில் இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் இதுவரைக்கும் இல்லாத அளவு ரீச்சை கொடுக்கும், கம்பேக், அந்த கம்பேக்கை கொடுக்கும். கழுகு இருக்கிறது நண்பர்களே, தன் வாழ்க்கையில் ஒரு 40 வயசு வரைக்கும் அப்புறம் அந்த கழுகு என்ன பண்ணுமா, அதால் பறக்க முடியாது. அது நிறைய படிச்சிருப்பீங்க அதை பற்றி. ஓடி சென்று தன் உடம்புல இருக்கக்கூடிய சட்டைகள்னு பேர், அந்த சட்டைகள் எல்லாம் பிரித்து அதை கொத்தி கொத்தி எடுத்துருமா. அழகை மூக்கை எடுத்து பாறை மேலே உடச்சி மூக்கை உடச்சிக்குமா. உடச்சிட்டு ரொம்ப பார்க்கவே கோரமாக உடம்புல இருக்கிறதெல்லாம் பிச்சு போட்டு அப்படியே மொட்டையாக உட்காந்துருக்குமா. ஒரு 6 மாதம் கழித்து ஒரு கம்பேக் கொடுக்குமா அதே கழுகு, ஒரு புது உடல் வலிமையோட, புது சிறகுகளோட, புது அழகோட. அதுக்கப்புறம் ஒரு 40 வருஷத்துக்கு அது அந்த அதே செட்டப்பில் தான் இருக்குமா. முன்பு 10 அடினா இப்போ 20 அடி ஓடுமா. அதான் கழுகுனுடைய சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதே போலத்தான் ரிஷபராசிக்காரர்களை நீங்கள் உங்களை புனரமைக்க வேண்டிய நேரம் இது. பல நாட்களாக கூண்டுக்குள்ளேயே இருந்து பழகிவிட்டதால், கூண்டுக்குள்ளேயே உங்களுக்கு மாமிசம் கிடைத்ததால் நீங்கள் புலிகள் என்பதையே மறந்துவிட்டீர்கள். உங்களுக்கு நகங்கள் இருப்பதையும் மறந்துவிட்டீர்கள். நீங்கள் கூண்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் புலிகள் என்பதை, பல புலிகளுக்கு நகங்கள் இருப்பதே மறந்துவிட்டது. அந்த மாதிரி நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் புலிகள், நீங்கள் வெளியே வாங்க, வெளியே வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். 11ஆம் இடத்திலே இருக்கின்ற இந்த சனி பகவான் தொழிலில் லாபத்தை கொடுப்பார். என்ன, நீங்கள் என்ன கடை, பாத்திர கடை வச்சுருந்தாலும் சரி, பாத்திர கடை பார்த்துருக்கியா இனிமே பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி ஒர்க் பண்ணுங்க, ஜெயிச்சிருவீங்க. உங்களை நீங்களே ஹீரோவாக நினச்சிக்கிங்க. உங்களுக்கு உங்கள் கதையில் நீங்கள் தான் ஹீரோ நினச்சிக்கோங்க. நல்லபடியாக முன்னுக்கு வருவீங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.